மூச்சு விடுபவனெல்லாம் மனிதன் அல்ல, மூச்சு விடுபவனெல்லாம் மனிதன் அல்ல, முயற்சி செய்து கொண்டிருப்பவன் மட்டும்தான் மனிதன் என்ற சிந்தனையோடு முயற்சியே மூச்சு காற்றாக கொண்டிருக்கின்ற இந்த அரங்கம் நிரம்பி இருக்கின்ற அத்தனை தன்னம்பிக்கையாளர்களுக்கும் என்னுடைய தலை நிமிர்ந்த வணக்கங்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இது மற்ற அரங்கத்தைப் போல ஒரு பிரம்மாண்டமான அரங்கம் அல்லது ஒரு மாநாட்டை போன்ற ஒரு அரங்கம், இந்த மாதிரி சில அரங்கங்கள்ல கல்லூரி விழாக்கள், இப்படி நிறைய அரங்கங்களை நம்ம பேசியிருக்கோம். ஆனா குறிப்பாக இந்த அரங்கம் போன்ற அரங்கம் சில நேரங்களில் தான் என்னை போன்றவர்களுக்கு மற்றவர்களுக்கும் கிடைக்கும், கலைஞர்களுக்கும் கிடைக்கும். என்ன காரணம்னா, எல்லாருக்குள்ளேயும் இந்த அரங்கத்தில் நிரம்பி இருக்கிற அத்தனை பேர்களுக்குள்ளும் ஒரு சிந்தனை காற்று மூச்சாக சுவாசமாக ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த மூச்சு காற்றுக்கு பெயர் வெற்றி என்கிற தேடல். இந்த பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி இப்ப நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னால பார்த்த எங்களுடைய அகத்தியா திரைப்படம் உலகம் முழுதும் வேல்ஸ் பிலிம் இன்டர்நேஷனல் லிமிடெடுடைய தயாரிப்புல என்னுடைய கதை திரைக்கதை வசனம் டைரக்ஷன்ல நடிகர்கள் ஜீவா அர்ஜுன் அவருடைய நடிப்புல வெளியாகி நேற்றைய தினம் மிகச்சிறந்த வரவேற்புகளை பெற்று அரங்கு நிரம்பிய காட்சிகளாகி இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க ஞாயிற்றுக்கிழமை எல்லா தேட்டர்லையும் தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேலே இன்னைக்கு ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக இன்னைக்கு தமிழ்நாடு நிரம்ப ஓடிட்டு இருக்கு. ஸோ இது வந்து ஒரு சுய விளம்பரமாக இருந்தாலும் இந்த நிகழ்ச்சி முடிச்சுட்டு நீங்கள் ஊருக்கெல்லாம் அவங்கவுங்க போனதுக்கப்புறம் நாளையிலிருந்து உங்களுடைய ஓய்வு நேரத்தில் கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தோட இந்த திரைப்படத்தை போய் நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய மிக அன்பான வேண்டுகோள். ஒரு சினிமா படத்தை ப்ரொமோட் பண்றேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்காதீங்க. இது மற்ற படங்கள் பற்றியா இருந்தால் நான் பேசியிருக்க மாட்டேன். ஆனால் இந்த திரைப்படம் வந்து முழுக்க முழுக்க ஒரு ஹாரர் ஃபேண்டசி அப்படிங்கிற ஒரு லேபிள்குள்ள வந்தாலும் இந்த திரைப்படத்தில் நாங்கள் சொல்ல வந்திருக்கிற விஷயம் கண்டென்ட்டு நம்முடைய தமிழ் மண்ணை சார்ந்த நம்முடைய இந்திய அறிஞர்களுடைய சித்தர்களுடைய அறிவாற்றலை நாம் எவ்வளவு தூரம் மறந்திருக்கிறோம் அப்படிங்கிறத நினைவுபடுத்துகிற ஒரு கான்செப்ட் தான் இந்த அகத்தியாங்கிற திரைப்படம். ஸோ இது அத்தனை தமிழை நேசிக்கிற, தமிழர்களை நேசிக்கிற அத்தனை தமிழ் குடும்பங்களும் தங்களுடைய குழந்தைகளோட போய் முகம் சுளிக்காம உட்கார்ந்து பார்க்கக்கூடிய இரட்டை அர்த்த வசனங்கள் எதுவும் இல்லாத ஒரு திரைப்படம் இந்த அகத்தியா அப்படிங்கிறதால என்னுடைய அன்பு சொந்தங்களாக உங்களை கருதி இந்த நேரத்தில் அந்த திரைப்படத்தை உங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறத என்னுடைய அன்பு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு நல்ல நேரத்தில் எங்கள் திரைப்படம் வெளியாகி இன்னைக்கு நல்லா ஓடிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் இந்த விழாவில் கலந்து கொள்வது இன்னும் கூடுதல் மகிழ்ச்சி. எனக்கு கொடுக்கப்பட்ட பொன்னாடையும் அந்த பூங்கொத்தும் எங்கள் திரைப்படத்தின் வெற்றிக்கு வழங்கப்பட்ட ஒரு அச்சாணியாகவே நாங்கள் எங்கள் திரைப்பட குழுவினர் சார்பாக இதை நான் ஏற்றுக்கிறேன். குறிப்பாக இந்த மார்ச் மாதம் எல்லோரையும் போலவே எங்களுக்கு மிக முக்கியமானது. ஒன்று, எங்கள் திரைப்படம் வெளியாகிருக்கு, அதனுடைய ஓட்டம், அதுக்காக நாங்கள் எல்லா இடத்துலையும் ஓடிட்டு இருக்கோம். குறிப்பாக இந்த மார்ச் மாதம் எப்பவுமே யாருக்கு ரொம்ப முக்கியமானது அப்படின்னா பள்ளி மாணவர்களுக்கு ரொம்ப முக்கியமானது. அவங்க எத்தனை மாதங்கள் அமைதியாக விளையாட்டாக இருந்தாலும் கூட பள்ளிக்கூடங்கள் பொறுத்த வரைக்கும் டென்த்து பிளஸ் டூ இவங்களுக்கு இந்த மார்ச் ஒன்னாம் தேதி அடித்தாலே ஒரு அலாரம் அடிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா எல்லாம் பப்ளிக் எக்ஸாமுக்கு படி படி படின்னு. ஏன்னா நம்ம குழந்தைங்களை எல்லாருமே இந்த மார்க்கை நோக்கி ஓடுகிற குதிரைகளாக தான் இந்த கல்வி சமூகம் வளர்க்குது. ஸோ அது வேற சப்ஜெக்ட். இருந்தாலும் எல்லா பசங்களும் மார்க்கை நோக்கி அவன் விரும்பியோ விரும்பாமலோ அதை மனப்பாடம் பண்ற ஓட்டத்தை நோக்கி எல்லா வீட்லையும் அந்த பசங்க ஓடிட்டு இருப்பாங்க. பசங்க பொண்ணுங்க எல்லாரும் குழந்தைங்க. ஸோ இப்படி அவங்களுக்கு வந்து இந்த மார்ச் மாதம் வந்து மிக மிக முக்கியமான மாதம். அதே அடுத்தது யாருக்கு இது முக்கியமானது அப்படின்னா கண்டிப்பாக வங்கி தோழர்கள், வங்கியில் பணிபுரிகிற அத்தனை பேருக்கு இந்த மார்ச் ஓட்டங்கிறது அது நிறுத்தவே முடியாத ஓட்டம். அது எனக்கு காலையிலேருந்தே ஃபோன் வர ஆரம்பிச்சிருச்சு. நான் அக்கௌண்ட் வச்சிருக்கிற பேங்க்ல எல்லாம், சார் மார்ச் டார்கெட் சார், ஏதாவது ஒன்று பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மார்ச் டார்கெட் அப்படிங்கிறது பேங்க் ஸ்டாஃப்ல அது எல்லா டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்குமே ஒரு பெரிய டார்கெட்டை அச்சீவ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் இந்த அரங்கத்தில் எஸ்பிஐ லைஃப் அப்படிங்கிற ஒரு அற்புதமான குடும்பத்திற்குள்ள லைஃப் மித்ரா அப்படின்னு ஒரு டைட்டில், அவங்கள வந்து வேற விதமாக எல்லா பங்கிகளையும் சொல்லுவாங்க. ஆனா அவங்களை கௌரவப்படுத்துகிற அந்த வேலையை கௌரவப்படுத்துகிற, ஏன்னா எப்போ ஒரு வேலையை நம்ம கௌரவப்படுத்துறோமோ அப்பதான் வேலை செய்யறவங்களையும் கௌரவப்படுத்துறோம்னு அர்த்தம். ஸோ அப்படி வந்து ஏன்னா ஒருத்தர் வந்து விமானம் ஓட்டுறவரை வந்து ஃப்ளைட் டிரைவர்னு சொல்லலாம், பொருத்தமாக தான் இருக்கும் விமானம் ஓட்டுறவரை. பட் அவர் வந்து கேப்டன் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா அது அந்த வேலையை கௌரவப்படுத்துகிற ஒரு டைட்டில். அப்படி இங்க வந்திருக்கிறவங்களை கௌரவப்படுத்துகிற அந்த வேலையாகத்தான் இந்த லைஃப் மித்ரா அப்படிங்கிற வார்த்தை எனக்கு ரொம்ப புதுசா இருந்தது. நான் வரும்போது கூட கேட்டேன் சார்கிட்ட, சார் என்ன சார் லைஃப் மித்ரா ரொம்ப புதுசா இருக்கே சார் அப்படிங்கும்போது, அப்ப அந்த ஒர்க்குடைய அந்த என்ன தன்மைன்னு சொன்னாங்க. ரொம்ப புதிய ஒரு வார்த்தை பிரயோகத்தால தங்களிடம் அந்த வாடிக்கையாளர்களை நோக்கி போகிறவர்களை லைஃப் மித்ரா, அவங்க லைஃபை காப்பாத்துறதுக்கு ஒரு நண்பனாக அவர்கள் கூட இருக்கிறவங்க அப்படின்னு அடையாளப்படுத்தி இருக்கிற அந்த தொனி உண்மையிலேயே யாரு அதை தேர்வு பண்ணாங்கன்னு தெரியல. ஸோ அவங்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட முறையில மனப்பூர்வமான, ஏன்னா நமக்கு கிட்ட அல்லது நம்ம கூட வேலை செய்யறவங்களை எந்த நிறுவனம் கௌரவிக்குதோ அந்த நிறுவனம் தான் மிகப்பெரிய உயரத்தை அடையும். அதற்கு இது ஒரு பெரிய உதாரணமா இருக்கும் நான் நம்புறேன்.
ஸோ அடுத்தது சப்ஜெக்டாக வந்தோம்னா, இப்போ எல்லாருக்குமே நண்பர்களே, எனக்காகட்டும், நான் திரைத்துறையில் ஓடிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து உங்களுடைய வங்கித்துறையில் வாடிக்கையாளர்கள் எல்லாருக்குமே டார்கெட் கஸ்டமர் தான். எனக்கும் கஸ்டமர் தான் வேணும். இப்போ என் படம் அகத்தியா ரிலீஸ் ஆயிருக்குன்னா அது வந்து எந்தெந்த எத்தனை ஷோ போயிட்டு இருக்கு, ஒரு ஷோ எவ்வளோ ஃபுல்லாக இருக்குது, எத்தனை டிக்கெட் வசூலாக இருக்குது அப்படிங்கிற டேட்டாஸ் நாங்கள் எடுத்துகிட்டே இருக்கோம். சரி, பாட்டு எழுதுறேன் அப்படின்னா இந்த பாட்டு ஒரு பாட்டு வெளியாகுது, அந்த பாட்டு எவ்வளோ வியூவர்ஸை போய் சேருது, அதுக்கு எவ்வளோ கவுண்டிங் இருக்குது அப்படிங்கிற எல்லாமே வந்து அந்த வாடிக்கையாளர்களை நோக்கி போகிற ஒரு ஓட்டம் தான் எல்லா துறையிலையும் இருக்கிற ஓட்டமும். ஸோ அப்படி இங்கே இருக்கிறவங்களுக்கும் ஒரு ஓட்டம், உங்கள் துறையில் நீங்கள் எவ்வளோ டார்கெட் அச்சீவ் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ஓட்டம். எல்லாத்துக்கும் தேவை என்ன? எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக பணம் வேணும், கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல பேர் வேணும், ஒரு அவார்டு அந்த மாதிரி நல்ல பேர் வேணும். அது ரெண்டு மூலமாக நல்ல புகழ் வேணும். இது கண்டிப்பாக எல்லாரும் மனசுக்குள்ளேயுமே இருக்கும். ஸோ இந்த பணம், பேரு, புகழ், பட்டம், இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சின்ன வார்த்தையா சுருக்கி சொல்லணும்னா எப்படி சொல்லலாம்? அப்ப எல்லாருக்கும் என்ன வேணும்? எல்லாருக்குமே வெற்றி என்கிற நெருப்பு வேண்டும். அத அந்த எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு தமிழ்ல ரொம்ப சுருக்கமா, தமிழ்ல ரொம்ப அழகா எல்லாத்தையும் சுருக்கி சொல்ல முடியும். பெரிய காவியத்தை கூட வள்ளுவன் இரண்டு வரிகள்ல மெய் வருத்த கூலி தரும் முயற்சி தம் மெய் வருத்த கூலி தரும்னு ஒரு கட்டுரையாக எழுத வேண்டிய ஒரு மாபெரும் விஷயத்த ஒரு ஒன்னரை வரிகள்ல வள்ளுவனால எழுத முடிஞ்சது. அப்படி தமிழுக்கு ஒரு சக்தி இருக்கு, எவ்வளவு பேச நினைத்தாலும் அதை சுருக்கி சொல்ல முடியும். அப்படி பணம், பேரு, புகழ், பட்டம் எல்லாத்தையும் சேர்த்து வேண்டும் என்றால் அதற்கு என்ன வேண்டும் என்றால் வெற்றி வேண்டும். அந்த வெற்றி ஒன்று இருந்தால் போதும், அத்தனை நமக்கு பின்னால் வந்து நிற்கும். பணம், வெற்றி வந்தா பணம் வரும், வெற்றி வந்தா புகழ் வரும், வெற்றி வந்தா பேரு வரும், வெற்றி வந்தா பட்டம் வரும், ஊரு மொத்தம் நம்ம பின்னால் தான் நிற்கும். ஸோ எல்லாருக்குமே வெற்றிங்கிறது தான், எனக்கும் வெற்றிங்கிறது தான் தேடல். இப்போ நான் தேடிட்டுதே தான் இருக்கேன். திரைத்துறைக்கு நான் வந்து தமிழ் சினிமாவுக்கு பாடல் எழுத ஆரம்பிக்கும் போது எனக்கு இருபத்தோரு வயசு. எங்கள் அப்பா வந்து ஒரு கல்லூரி படித்து கொண்டிருக்கிற நேரத்தில் எங்கள் அப்பா கிட்ட சொல்லிட்டு நான் சினிமாவுக்கு போய் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோளோட நான் சென்னைக்கு வந்தேன். ஸோ அப்போ வந்து சென்னையை நான் பார்த்ததே கிடையாது. எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் ஒரே பையன். ஸோ இங்கே இருக்கிற பல ஊர்கள்லேருந்து வந்திருப்பீங்க. உங்களுடைய குழந்தைகளை எப்படி நீங்கள் கண்ணுக்குள்ளே வச்சு பாதுகாத்து வளர்த்துறீங்களோ அதே மாதிரி தான் எங்கள் அப்பா அம்மாவும் என்னை வளர்த்தாங்க. ஸோ என்னை ஒரே பையங்கிறதால வெளியூர் வெளி தெருவு கூட என்னை அனுப்பிச்சது கிடையாது. ஆனால் சினிமாவில் போய் ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு லட்சியம் வந்ததுக்கப்புறம் அதற்கு முன்னால் இருக்கிற கல், கரடு, முரடு, மண் சாலை, தார்ச்சாலை, வெயில் எதையுமே என்னுடைய மனசு சிந்திக்கல. அந்த இருபத்தோரு வயசுல ஒரு இந்த ஏற்பட்ட அந்த அந்த அக்னி இருக்குல்ல, நம்ம வெற்றி பெற்றே ஆகணும்ப்பா, யாரை எதை தடுத்தாலும் எவ்வளவு பேர் வந்து நம்மளால ஜெயிக்க முடியாத நம்ம கூட இருந்து சொன்னாலும் இது எல்லாத்துக்கும் முன்னால ஜெயிச்சு ப்ரூவ் பண்ணி காட்டணுன்ற ஒரு ஃபயர் இருக்குல்ல, அது அந்த இருபத்தோரு வயசுல ஏற்றி விட்ட ஃபயரு அது அணையவே இல்லை. அந்த வெற்றி தேடல் பயணம் தொடர்ந்துட்டே இருக்கு. நான் திரைத்துறைக்கு வந்து இருபத்தேழு வருஷம் ஆச்சு. இன்னைக்கு ஒரு மூவாயிரம் பா- என்னுடைய பாடல்கள் சிலதெல்லாம் போட்டாங்க. ரொம்ப முக்கியமான என்னுடைய கரியர்ல ரொம்ப முக்கியமான பாட்டுகள். உங்களுடைய ஆசீர்வாதங்களோட என்னுடைய திரைப்பாடல் எண்ணிக்கை மூவாயிரம் பாட்டுகளை கடந்து அது வெற்றி பயணமாக ஒரு பாட்டு எழுத முடியுமா அப்படின்ற யோசனையோட பயத்தோட சென்னைக்கு வந்த நான் மூவாயிரம் பாடல்களை அடைய முடிஞ்சது அப்படின்னா அந்த வெற்றி அப்படிங்கிற ஒன்றை அடையறதுக்கான தேடல் தான். அப்ப அந்த வெற்றி எப்படி வரும் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பேச போறோம். இப்போ வெற்றி உங்களுடைய துறையில நீங்க அடைய வேண்டிய வெற்றி, என்னுடைய துறையில நான் அடைகிற வெற்றி, எல்லா துறையிலையும் ஒவ்வொரு மனுஷனும் வெற்றி அடையணும் வெற்றி அடையணும்னு யோசிக்கிறோம். ஆனா அந்த வெற்றி எப்படி அடைய முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன சின்ன என்னுடைய வாழ்வியல் அனுபவங்கள்ல, இல்ல நான் படிச்ச விஷயங்கள்ல, நான் கேட்ட பேச்சுக்கள்ல, நான் பழகிய அனுபவசாலிகளுடைய அறிவுரைகள்ல, நான் கிரகிச்சு வச்சிருக்கிற விஷயத்தை மாத்திரமே இந்த இடத்துல ஒரு சுருக்கமான நேரமா நான் பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்படுறேன். அந்த வெற்றி எப்படி வரும்? நிறைய பேர் குழப்பம் இருக்கும். நிறைய வேலை செய்யறோம், நிறைய பண்றோம், எவ்வளவு யோசிக்கிறோம், எவ்வளவு பேர் அவர் சொல்றதை கேட்டு நம்மளும் ஃபாலோ பண்றோம், ஃபார்முலாஸ் அப்ளை பண்றோம் வாழ்க்கையில. ஆனா நம்ம நினைச்ச வெற்றி அடைய முடியலையே, அங்க என்ன தடுக்குது, அங்க முன்னால என்ன அப்ஸ்டக்கிள் இருக்கு, என்ன தடைகள் இருக்கு, அதை ஏன் உடைக்க முடியல, ஏன் நம்மளுக்கு தொடர்ந்து சில தோல்விகள் சறுக்கல்கள் ஏன் வெற்றி வந்துட்டு இருக்கும் போதே அதெல்லாம் ஏற்படுது அப்படிங்கிற அந்த பார்வை குழப்பம் எல்லாருக்குள்ள இருந்துட்டே இருக்கும். ஸோ முதல்ல வெற்றி எப்படி வரும் அப்படிங்கிறதுல நம்ம முதல்ல ஒரு தெளிவான சிந்தனையோட இருக்கணும். அப்பதான் வெற்றி வரும். வெற்றி எல்லாருமே எல்லாரையும் ஏன் ஜெயிக்க முடியறது இல்ல? சில பேரால மட்டும்தானே மிகப்பெரிய வெற்றிகள் அடைய முடியுது. நம்ம எல்லாரும் ஜெயிக்கணும்னு நினைக்கிறோம், வெற்றி பெறணும்னு நினைக்கிறோம். ஆனா எல்லாராலையும் ஏன் முடியல? ஆனா எல்லாராலையும் முடியும். ஆனா ஏன் எல்லாராலையும் முடியலன்னா அந்த ஒரு தெளிவு, அந்த வெற்றி என்றால் எப்படி வருங்கிற ஒரு தெளிவு கிடைச்சா போதும். நிறைய பேர் யோசிப்போம், உழைத்தால் வெற்றி வருமா? நிறைய பொன்மொழிகள் நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். உழைப்பே உயர்வு தரும் அப்படி சொல்லி நல்லா உழைங்க, உழைச்சிங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைச்சிரும் அப்படின்னு நம்மளை நிறைய மோட்டிவேஷன், நிறைய ஸ்பீச்சஸ், நிறைய பாடல்கள் இதெல்லாம் கேட்கும்போது உழைப்பு நமக்கு வெற்றி தரும் அப்படின்னு நம்ம நினைப்போம். சரி, உழைச்சவன்லாம் ஜெயிச்சிட்டானா, வெற்றி பெற்றானா? நான் இங்க ஒரு சென்னைக்கு புதுசாக குடி வந்தப்போ ஒரு ஒரு கடையில ஒரு மளிகை கடைக்காரரு, அவர் பேர் வந்து மளிகை கடை மணின்னு பேர். நான் சென்னைக்கு வந்தப்போ ஒரு சின்ன கடை, அங்கே வந்து எல்லாருக்கும் அரிசி மூட்டையெல்லாம் கொண்டு வந்து அவருடைய எல்லா வீடுகளுக்கும் போட்டு மளிகை சாமான் போட்டிருப்பாரு. கிட்டத்தட்ட இருபத்தேழு வருஷம் ஆச்சு. அவர் அதே இடத்துல அதே மூட்டை சுமந்து அதே மளிகை கடை வச்சு எல்லாரும் வீட்லயுமே மளிகை போட்டே தான் இருக்காரு. கிட்டத்தட்ட அவருக்கு எனக்கு முன்னாடி அப்பவே அவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு இருக்கும் நான் அவர் பார்க்கும்போது. இருபது வருஷத்துக்கு அப்புறம் அறுபது வயசு. இப்பயும் உழைச்சிட்டே தான் இருக்காரு. ஆனா அவருடைய மளிகை கடை பெருசாகல, அவருடைய உழைப்பு அதே உழைப்பா தான் இருக்கு. ஆனா அவரோட அந்த மளிகை கடையை பெருசாகவோ அல்லது ஒரு பெரிய ஒரு மால் அந்த சைஸ்லயோ கொண்டு வர முடியல. அவர் அதிலேயே தான் இருந்துட்டு இருக்காரு. அப்ப உழைச்சா வெற்றி வருமா? நிறைய பேர் நீங்க பார்த்துருக்கலாம், நம்ம ஊர்களில் நிறைய பேர் அப்படி, ஏன் நமக்குள்ளே நிறைய பேர் அப்படி இருப்போம். நிறைய உழைப்போம், அதிகாலையில எந்திரிச்சு உழைச்சா ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கும். நான் சில நேரம் யோசிப்பேன், நாலரை மணிக்கு அஞ்சு மணிக்கு பால் போடுறவர் வீட்டுக்கு வருவார். நம்மளோட அதிகாலையில எந்திரிக்கிறார். மூணு மணிக்கு எந்திரிச்சு அவங்கெல்லாம் உழைக்க போகணும். நான் யாரையும் இங்க குறை சொல்லலை.
அந்த பால் போடுறவர் எங்க வீட்டுக்கு வர்றது எட்டு வருஷமா பால் போட்டு தான் இருக்காரு. இப்ப அதிகாலையில எந்திரிச்சு உழைச்சா பெரியா ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற கான்செப்ட் அங்க பொருந்த மாட்டேங்குது. எங்க வீட்டுக்கு பேப்பர் போடுற ஒரு பையன் ஆறு மணிக்கு பேப்பர் போடுறான். அப்படி அப்புறமா எங்க தெருவில் ஏழு கார் நிக்குது, ஏழு கார் துடைக்கிறான். தொடச்சிட்டு அதுக்கப்புறமா அவனுடைய வேலைக்கு போறான். என்னை விட கடுமையா உழைக்கிறாங்க அந்த பையன். நான் உழைக்கிறதை விட, நம்ம உழைக்கிறதை விட அந்த பையன் கடுமையா உழைக்கிறான். அவனுக்கு இருபத்தஞ்சு இருபத்தேழு வயசு தான் இருக்கும். ஆனா இந்த உழைப்பு வந்து அவனை உயரத்துல கொண்டு போய் சேர்த்துருமா? சரி, உழைச்சா வெற்றி வருங்கிறது இந்த கான்செப்ட். இன்னொரு பக்கம் பிரார்த்தனை செஞ்சா வெற்றி வந்துருமா அப்படி நிறைய பேர் சாமி, நீங்க நிறைய கோயில்கள்ல இன்னைக்கு கூட்டமே, அது செவ்வாய்க்கிழமையாச்சுன்னா யார் அதை கிளப்பி விட்டாங்கன்னு தெரியல. நான்லாம் தீவிரமான முருக பக்தர். முருகட்டாளர் போட்டிருப்பேன், முருகருக்கு பாட்டு எழுதியிருப்பேன். நான் வந்து பில்லா படத்துல எழுதின சேவல் கொடி தான் பறக்குதுடா பாட்டு, அதை கேட்டால் தைப்பூசத்து திருவிழாவின் உச்சமா இருக்கும். ஆதி தமிழன் ஆண்டவனானான், மீதி தமிழன் அடிமைகளானான். தமிழில் பேசும் தமிழ் குல விளக்கு வேற்று மொழியில் அர்ச்சனை எதுக்கு? அதுல முருகருடைய கான்செப்டை திருமுருகாற்று படையே அந்த பாட்டுக்குள்ள வந்திருக்கும். காட்டுக்குள்ள நடமாடி வீட்டுக்குள்ள முடிசூடி நாட்டுக்குள்ள வந்த எங்க வேலையா அப்படின்னு அந்த பாட்டுல திருமுருகாற்று படை எடுத்து அந்த பாடலுக்குள்ள ஆஹ் சேவற்கொடி பறக்குது. ஆனா நீங்க கேட்டிருப்பீங்க அந்த பாட்டு. ஸோ இப்படி அதீதமான பக்தி பிரார்த்தனைகளால் ஒருத்தன் வெற்றி அடைஞ்சிட முடியுமா அப்படின்னு பார்த்தா, கோயில் குளம்னே சுத்துறவங்க அதுலேயே தான் இருந்துட்டு இருப்பாங்க. அதுலேயே பல ஆண்டுகள் பக்தி பக்தி பக்தின்னு போயிட்டு இருப்பாங்களே தவிர அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறி இருக்கா என்னன்னு அவங்களுக்கே தெரியாது. எனக்கே இதில் நிறைய குழப்பம் இருக்கு. வெற்றியை தேடி இறைவனிடம் போகலாமா அப்படிங்கிறது எனக்கே ஒரு பெரிய குழப்பமா தான் இருக்கு. ஏன்னா இறைவன் நமக்கு வாழ்க்கையை தர்றான். இறைவன்கிட்ட வந்து நம்ம போய் எனக்கு இவ்வளவு பணம் வேணும், நிறைய பேர் இறைவன் கடவுள்கிட்ட போய் கேட்கறது என்னன்னா, எனக்கு இவ்வளவு கோடி கோடியா காசு வேணும், என் கடன்லாம் தீர்ந்துடணும், நான் இஎம்ஐ கட்டுற வாழ்க்கையிலேருந்து வெளியில போயிடணும் அப்படிங்கிறது. இல்லை, இப்போ உங்க பாணியா இருந்தால் நிறைய பேர் எங்கள்கிட்ட இஎம்ஐ கட்டணும் அப்படின்னு ஒவ்வொருத்தர் தொழில் சார்ந்த பிரார்த்தனைகளை முன்வைப்போம். ஸோ கடவுள் இதுக்கெல்லாம் காரணமா அப்படின்னா கிடையாது. கடவுளுக்கும் காசுக்கும் சம எக்கனாமிக்கும் இறைவனுக்கும் சம்மந்தமே கிடையாது. கடவுள்கிட்ட கேட்க வேண்டியதே நம்முடைய ஆரோக்கியம், நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்கணும், நாலு பேருக்கு நல்லது நினைக்கிறோம் அப்படிங்கிறது மட்டும்தான் கடவுள்கிட்ட நம்ம வைக்க வேண்டிய பிரார்த்தனையா இருக்குமே தவிர, நம்ம வந்து கோடி கோடியா செல்வம் வரணும், என் வீட்டுல தங்க மழை பொழியணும் அப்படின்னா எந்த கடவுளும் அதுக்கான சாவியை கொடுக்கறதே இல்லை. எவன் வந்து போராடுறதுக்கு முயற்சி பண்றதுக்கு தயாரா இருக்கிறானோ அவனுக்கு மட்டும்தான் கடவுள் வரம் கொடுக்கறதுக்கே தயாரா இருக்கிறார். சும்மா பிரார்த்தனை பண்ணி நிறைய நிறைய பேசலாம், பட் இதெல்லாம் நீங்க அப்புறம் யூடியூப்ல போட்டு அது ஒரு பெரிய வைரலா போயிட்டு இருக்கும். அதனால அதை, ஏன்னா இப்ப இந்த பெரிய பிரச்சனை என்னன்னா கருத்தே சொல்ல முடியல நண்பர்களே. எங்கேயும் போய் நம்ம சுய கருத்தே பேச முடியல. நீங்க என்ன சுய கருத்தை பேசுனீங்கனாலும் முன்ன பின்ன கட் பண்ணிடுறானுங்க. கட் பண்ணிட்டு அது நடுவில் இருக்கிறத மட்டும் போட்டு பெரிய வம்பு வழக்கை ஏற்படுத்திடுறானுங்க. முருகருக்கு எதிராய் பா விஜய் பேச்சுன்னு போட்டுருவாங்க.
நான் பேசுறது, நான் கழுத்துல முருகர் டாலர் போட்டிருக்கேன், முப்பத்தாறு பாட்டு முருகருக்கு எழுதியிருக்கேன், சேவர் கொடி பறக்குது பாட்டு எழுதியிருக்கேன். ஆனா செவ்வாய்க்கிழமை மட்டும் ஏன்டா போய் கும்பிடுறேன்னு கேட்டதை ஒரு நியூஸ் ஆக்கிடுவாங்க. நீ செவ்வாய்க்கிழமை கும்பிடுறது எனக்கு பிரச்சனையே இல்லை, நீ செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் முருகருக்கு சக்தி இருக்குன்னு நம்புற பாரு, அதுதான் என் பிரச்சனை. முருகன் ஆல் டே பவர்ஃபுல்டா, அது முருகர்டா, அது அவன் கடவுள், இறைவன், தலைவன், தமிழ் குலத்தின் ஆண்டவன். அவருக்கு நீ ஃபிக்ஸ் பண்ற பாரு, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில தான் கும்பிடுவாரு இவர் காலையில. ஏன்னா அப்பதான் முருகருக்கு பவர் இருக்குன்னு இவருக்கு யாரும் நம்ம சொல்ல வச்சிருக்கிறாங்க. ஸோ அப்படி வந்து பல மூட நம்பிக்கைகள்ல சிக்கி எல்லாருக்குமே கடைசியா என்ன தேவைன்னா, நான் முதல்ல சொன்னேன், அந்த வெற்றி, அந்த வெற்றி என்கிற தாரக மந்திரத்தை நோக்கி எல்லாரும் ஓடிட்டே இருக்கோம். அப்ப.